நாதத்தின் நாதமுனியே தாள ஞானத்தின் நாதமுனியே, நாதத்தின் நாதமுனியே தாள ஞானத்தின் நாதமுனியே, ஆணி அனுஷத்திலே வீரநாராயணபுரத்திலே, ஆணி அனுஷத்திலே வீரநாராயணபுரத்திலே, சொட்டை குளம் மேலோங்கிடவே இப்பார்த்தனில் அவதரித்தாய். நாதத்தின் நாதமுனியே தாள ஞானத்தின் நாதமுனியே, நாதத்தின் நாதமுனியே. ஆரா அமுதம் என்ற பாசுரம் கேட்டே ஆழ்வார் திருநகரி சென்றே நாலாயிரம் பெற்றார். ஆரா அமுதம் என்ற பாசுரம் கேட்டே ஆழ்வார் திருநகரி சென்றே நாலாயிரம் பெற்றார். பெற்ற பிரபந்தம் மதனை தாள இசையிலே கூட்டி, divya prabandham மதனை தாள இசையிலே கூட்டி, மேல் கீழகத்தாருக்கே கற்பித்தே தந்தார். மேல் கீழகத்தாருக்கே கற்பித்தே தந்தார். நாதத்தின் நாதமுனியே தாள ஞானத்தின் நாதமுனியே, நாதத்தின் நாதமுனியே. திருவரங்க கோவிலில் பிரபந்தம் இசைத்திடவே திரு அத்யயன உஸ்தவத்தை முறையே துவங்கினார். திருவரங்க கோவிலில் பிரபந்தம் இசைத்திடவே அத்யயன உஸ்தவத்தை முறையே துவங்கினார். அத்திருநாளிலே நம் பெருமாள் முன்னிலைய, அத்திருநாளிலே நம் பெருமாள் முன்னிலைய, அரையரும் அபிநயத்து பாட்டிசைத்தாரே. அரையரும் அபிநயத்து பாட்டிசைத்தாரே. நாதத்தின் நாதமுனியே தாள ஞானத்தின் நாதமுனியே, நாதத்தின் நாதமுனியே. ஏ.
அடியேன் ராமானுஜதாசன். அனைவருக்கும் வணக்கம். இன்று ஆனி அனுஷம், நாதமுனிகளோட திருநக்ஷத்திரம். கலியுகத்துல மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தைந்தாம் வருடம் வீரநாராயணபுரத்துல ஆனி மாசம் அனுஷ நட்சத்திரத்துல ஈஸ்வரமுனி என்பவருக்கு வைகுண்டத்துல இருக்கிற நித்திய சூரியான கஜானனோட அம்சமாக ஈஸ்வரமுனிக்கு பிறக்கிறாரு நாதமுனிகள். அவரோட படிப்பு யோகாபியாசம்லாம் முடிச்சு அங்கேயே அவர் வீரநாராயணபுரத்துலேயே இருக்கார். அப்போ கொஞ்ச நாள்ல அவருக்கு வடமதுரைக்கு போகணும், மதுரைக்கு மதுராக்கு போகணும். அங்கே கிருஷ்ணருக்கு கைங்கரியம் பண்ணணும், அங்கே இருக்கிற கிருஷ்ணர் கோவிலில் போய் கைங்கர் பண்ண கைங்கரியம்லாம் பண்ணணும்னு ஆசை அவருக்கு. அதனால் அங்கே போகிறார். அங்கே யமுனை துறைவன்ட்ட சந்தோஷமாக அங்கே அந்த கோவிலில் சந்தோஷமாக இருக்கார். அப்போது கொஞ்ச நாள் ஆன அப்புறம் வீரநாராயணபுர பெருமாளுக்கு திரும்பவும் நாதமுனிகளை தன்னோட கோவிலுக்கு அழைச்சிக்கணும்னு ஆசை வருது. அதனால் அவரோட கனவுல சொல்லி வீரநாராயணபுரத்துக்கே வரணும் அப்படின்னு கேட்குறார். உடனே நாதமுனிகளும் திவ்ய தேசங்களெல்லாம் சேவிச்சுண்டு வீரநாராயணபுரத்துக்கு வரார். அப்போது ஒரு நாள் வந்து ஆறாமுதனோட ஆறாமுதன் கும்பகோணம் ஆறாமுத ஆழ்வான் இருக்கார் இல்லையா, அந்த பெருமாளை பேர் பேரில் ஒரு பத்து பாசுரங்களை ஆழ்வார் திருநகரியில் வந்த ஒரு நாலு பேர் அந்த பாசுரங்களை பாடுறா. பாட்டை கேட்ட உடனே நாதமுனிகளுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுறது. அதை கேட்டுட்டு இதில் கடைசியில் ஆயிரத்தில் இப்பத்துன்னு சொல்லியிருக்கேளே, மீதி தொள்ளாயிரத்து தொண்ணூறு பாசுரங்கள் எங்கே இருக்குது, அதை சொல்லித்தரலா எனக்கு அப்படின்னு கேட்குறாரு. எங்களுக்கு இந்த பத்து பாசுரம் மட்டும்தான் தெரியும், நீங்கள் ஆழ்வார் திருநகரிக்கே போய் அங்கே கேளுங்கோ, அங்கே யாராவது சொல்லுவா உங்களுக்கு அப்படின்னா. உடனே நாதமுனிகளும் கும்பகோணம் போய் இந்த பத்து பாசுரங்களை கும்பகோணம் ஆறாமுத பெருமாளுக்கு தான் இசை கூட்டி பாடி அவர்கிட்ட மகிழ்ச்சியாக தெரிவிச்சுக்கிறார். இந்த பாசுரங்கள் நான் கத்துண்டேன் அப்படின்னு மகிழ்ச்சியாக தெரிவிச்சுண்டு, இதில் மேலே இருக்கிற பாசங்களை பாசுரங்களையும் நான் கற்றுக்கணும்னு நீ எனக்கு அனுகிரகம் பண்ணணும் அப்படின்னு கேட்டுண்டு அங்கேருந்து ஆழ்வார் திருநகரிக்கு போகிறார். அங்கே போனால் அங்கே எல்லார்ட்டையும் கேட்குறார். கேட்டால் இவாளெல்லாம் யாருமே எங்களுக்கு எதுவும் தெரியாது, ஆனால் ஆழ்வார் மேலே மதுரகவிகள் பாடின கண்ணினுள் சிறுத்தாம்பு தெரியும், அதை வேணால் நீங்கள் கற்றுண்டு அதை வந்து திருநகரியில் இருக்கிற புளிய மரத்தடியில் உட்காந்துண்டு இந்த கண்ணினுள் சிறுத்தாம்பு பன்னிரெண்டாயிரம் முறை நீங்கள் சொன்னீங்கன்னா ஆழ்வார் உங்களுக்கு பிரத்யக்ஷமாக வருவார் அப்படின்னு சொல்கிறார். உடனே இவரும் கண்ணினுள் சிறுத்தாம்பு பாசுரங்க பத்து பாசுரத்தையும் கற்றுண்டு அந்த புளி புளிக்குடி ஆழ்வார் அந்த இதில் போய் நின்றுண்டு பன்னிரெண்டாயிரம் முறை ஒரு தடவை ஒரு மந்திரம் சொல்றதுக்கே நம்மால முடியல. ஆனா பத்து பாசுரங்களை பனிரெண்டாயிரம் முறை அவர் சேவிக்கிறார். சேவிச்சு நம்மாழ்வாரும் பிரத்யக்ஷமாறார். வந்தா என்ன வேணும்னு கேட்குறார். இந்த பத்து பாசுரங்களை சொல்லி, இதுல இந்த பத்து பாசுரங்கள் தான் இருக்கு, ஆனா தாங்களோ ஆயிரம் பாசுரங்கள்னு சொல்லியிருக்கா, இதுல அந்த ஆயிரம் பாசுரங்களையும் எனக்கு சொல்லி கொடுத்தா தேவலாம் அப்படின்னு கேட்குறார். அப்போ nammzhvar சொல்றார், அதுக்கு என்ன அப்படின்னு சொல்லி ஆயிரம் பாசுரங்களையும் அவருக்கு சொல்லித்தர்றார். சொல்லி தந்தா அதுல பொலிக பொலிக போயிற்று வள்ளுயிர் சாபம் கலியும் கெடும் அப்படின்னு வருது. இது என்னது என்னமோ கலியும் கெடும்னு சொல்லியிருக்கேளே, எதிர்காலத்துல யாராவது வரப்போறாளா அப்படின்னு. ஆமா, முன்பு ஒரு சமயம் madurakavi azhwar தாமிரபரணி ஆத்த கா தண்ணீரை காய்ச்சறார். அப்போ ஒரு விரு விக்கிரகம் வருது. அந்த விக்கிரகம் வந்து பவிஷ்யத் ஆச்சாரிய ராமானுஜர். அந்த விக்கிரகத்தை நான் உனக்கு கொடுக்குறேன், அவர் இன்னும் கொஞ்ச நாள்ல இந்த பூமிக்கு வரப்போறார், அவதரிக்க போறார், அவரால் இந்த வைஷ்ணவம் தழைக்க போறது அப்படின்னு சொல்றார். அவர் சந்தோஷமா அந்த பவிஷ்யத் ஆச்சாரிய ராமானுஜர விக்கிரகத்தை வாங்கிக்கிறார். வாங்கிட்டு சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லும்போது, இது போருமா, நான் சொன்ன அந்த ப ஆயிரம் பாசுரத்தோடு போருமா, இல்லை நானே இன்னும் ரெண்டு மூணு பிரபந்தம் பாடியிருக்கேன், மற்ற ஆழ்வார்கள் பாடின பிரபந்தம்லாம் வேண்டாமா அப்படின்னு கேட்குறாரு. இல்லை இல்லை அப்படி இருக்கிறதே எனக்கு தெரியாதே, தேவரீர் கொடுக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே நம்மாழ்வாரும் மீதி ஆழ்வார்கள் பாடின எல்லா பாசுரங்களையும் அவருக்கு அனுகிரகம் பண்றார். அதெல்லாம் வாங்கிண்டு அங்கேருந்து வர்றார். வரும்போது அங்கே இருக்கிற ஆழ்வார் திருநகரி மக்கள்லாம் சொல்கிறா, ஒரு காலத்தில் வந்து திருமங்கை ஆழ்வார் இங்கேருந்து nammzhvar விக்கிரகத்தை திருவரங்கம் கோயிலுக்கு ஏழை பண்ணி அங்கே அத்தியன உற்சவம் மார்கழி மாதம் பத்து நாளும் கொண்டாடுவா, அது இப்போ மறைஞ்சு போச்சு, உங்களுக்கு ஆழ்வாரோட அனுகிரகம் இருக்கிறதுனால நீங்கள் இதை திரும்பவும் எடுத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்கறச்சே நாதமுனிகளும் திருவரங்கம் கோயிலுக்கு வந்து அங்கே இருக்கிற அதிகாரிகள்கிட்டெல்லாம் பேசி திரும்பவும் மார்கழி மாதம் சுக்லபக்ஷத்தில் ஏகாதசி அன்னைக்கு இந்த திவ்ய பிரபந்த உற்சவம் ஆரம்பிக்கிறதுக்கு அடிகோளறார். சுக்லபக்க பக்ஷ ஏகாதசிக்கு முன்னாடி உள்ள பத்து நாள்களில் மற்ற ஆழ்வார்களோட பாசுரங்களை சேவிச்சு சுக்லபக்ஷ ஏகாதசியிலேருந்து, அதாவது வைகுண்ட ஏகாதசி அன்னிலேருந்து பத்து நாட்கள் திருவாய்மொழி பிரபந்தம் சேவிச்சுட்டு கடைசி இருபத்தி ஓராவது நாள் அந்த ஆழ்வார் மோட்சத்தோடு முடிக்கிற மாதிரி திரு அத்தியன உற்சவத்தை ஆரம்பிக்கிறார் திரும்பவும் நாதமுனிகள். இந்த ஆழ்வார் இதை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அந்த பிரபந்தங்கள்லாம் இசை இல்லாம இருக்கு இல்லையா, அதனால அதை இசை கூட்டி தேவகானத்துல இசை கூட்டி பாட்டிசைத்து தாளத்தோட அந்த தாளத்துக்கும் அந்த இசைக்கும் ஏற்ப பண்ணிசைத்து அதை தன்னுடைய சிஷ்யர்களுக்கு சொல்லித்தரார். அதுல ரொம்ப முக்கியமானவா மேலே அகத்தாழ்வார் கீழே அகத்தாழ்வார்னு ரெண்டு பேர். அவளோட வம்சத்தார் தான் இன்னைக்கும் திருவரங்கம் கோவில்ல அரையர் சேவையில முக்கிய பங்கா இருக்கா. அவள்கிட்ட அதை சொல்லி கொடுத்து அவ அபிநயத்து பாட்டிசைக்கிறாவா. அதான் அவள் மூலியமா அந்த கோவில்ல நிரந்தரமா இருக்கணுங்கிற மாதிரி ஒரு வக வரைமுறையை கொண்டு வந்தார் நாதமுனிகள். இப்படி அவர் வந்து கைங்கரியங்கள்லாம் பண்ணிட்டு இருக்கிறச்சு ஒரு நாளைக்கு என்ன ஆறுது அப்படின்னா, கங்கை கொண்ட சோழபுர அரசவையில ஒருத்தி மனுஷகானமும் ஒருத்தி தேவகானமும் இசைக்கிறார். அப்போ இந்த மன்னர் வந்து என்ன பண்ற, மனுஷகானம் பாடினவளை ரொம்ப ஸ்லாகித்து பேசுறார். தேவகானம் பாடினவ அவருக்கு புரியல அது, அதனால அவர் வந்து அதை ஒன்றும் பெருசா எடுத்துக்கல. உடனே அவ சொல்றா, உங்க ஊர்ல திருநாராயணபுரத்துல வீரநாராயணபுரத்துல இருக்க இல்லையா, அங்க நாதமுனிகள்னு ஒருத்தர் இருக்கார், அவருக்கு தேவகானம் தெரியும், அவரை கூப்பிட்டு அதை நீங்க தெரிஞ்சுக்கோங்கோ அப்படின்னு சொல்றா. உடனே ராஜாவும் அவரை ரொம்ப மரியாதையோட வரவழைச்சு அவர்கிட்ட கேட்குறான், தேவகானத்தை பத்தி சொல்லணும், அதனுடைய சிறப்பை சொல்லணும் அப்படின்னு கேட்ட உடனே நாதமுனிகள் என்ன பண்றார், அங்க இருக்கிற ஒரு கல் தூணுல தாளத்தை வச்சுட்டு அப்பொண்ணை வந்து அந்த பொண்ணை வந்து தேவகானம் பாட சொல்றார். உடனே அந்த ப கல்லு என்ன பண்ணுது, அப்படியே தண்ணீரா உருகி வருது. உடனே அவரை கானத்தை நிறுத்து அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாளத்தை எடுக்க சொல்றார். தாளத்தை எடுக்க முடியல. உடனே திரும்பவும் கானத்தை பாட சொல்லிட்டு அந்த தாளத்தை எடுக்கிறார். இதை பார்த்துட்டு ராஜா வந்து இதனுடைய சிறப்பை நான் இன்னும் பார்க்கணும் அப்படின்னோடனே, சரி உன்னுடைய அரசவையில் எத்தனை வித்வான்கள் இருக்காளோ அத்தனை பேருக்கும் தாளத்தை கொடுத்து வேற வேற எடையில உள்ள தாளத்தை இசைக்க சொல்லு, அது என்ன எடைங்கிறத நான் சொல்றேன் அப்படின்னு சொல்றார். உடனே ராஜாவும் தன்னுடைய நானூறு வித்வான்களை ஒரே சமயத்துல தாளத்தை இசைக்க சொல்றார். உடனே இவர் கண்ணை மூடின்னு அந்த இசையெல்லாம் தாள இசையெல்லாம் கேட்டுட்டு ஒவ்வொருத்தரும் என்ன எடையில அந்த தாளத்தை இசைக்கிறா அப்படிங்கிறத இவர் காது மட்டுமே கேட்டு அது என்ன எடை அப்படின்னு சொல்றார். அப்புறம்தான் ராஜா வந்து இவரோட பெருமையை தெரிஞ்சுண்டு அந்த தேவகானத்தை மதிக்கிறார். அப்புறம் இவருக்கு ஏகப்பட்ட செல்வங்களை கொடுத்து வணங்கி இவர்கிட்ட ரொம்ப அன்பாக நிறைய விஷயங்களை அவர்கிட்ட கற்றுக்கிறேன். அவரோட சிஷ்யராக ஆறார். இப்படிப்பட்ட நாலாயிர திவ்ய பிரபந்தத்தை நாமளும் கற்றுண்டு அதனுடைய பெருமையை தெரிஞ்சுக்கணும்.